காமதேனுவை போற்றி, காசி விசாலாட்சி போற்றி, அம்மையப்பனை போற்றி, மாமகேஸ்வரினே போற்றி. திருமஞ்ச பொடிங்க, திருமஞ்ச பொடி. ஓம் நமச்சிவாய சிவாய நமயா கொண்டில அர்த்தநாரீஸ்வரி போற்றி, படிக்கும் பரமேஸ்வரா போற்றி, தங்கமேஸ்வரா போற்றி, வேதநாயகி அம்மனே போற்றி. சார் சாப்பிடுங்க மாதிரி இங்கே இங்கே போடுங்க. இது ம- மஞ்சத்தூள், மஞ்சள் பூ நீங்க போடுவீங்க, நீங்க போடுவீங்க. வை, மேலே வை, மேலே வை, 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 வை. சரிங்க. அடுத்தது பால். மலையாணி போற்றி, நமச்சிவாய நாகத்தவளாக அம்மையப்பனை போற்றி, உமாமகேஸ்வரி வைத்தீஸ்வரபதி பார்வதி பரமேஸ்வரர் மீனாட்சி சுந்தரர் காசி விஸ்வநாதரே போற்றி. பால் பால். ஓம் நமச்சிவாய ஓம் நமோ நாராயண நமக. ஆதிகிருஷ்ணா ஆபரண ஆசிரியர் வைத்தீஸ்வரர் போற்றி, தன்வந்திரி போற்றி, அண்ணாமலை உண்ணாமலை போற்றி, பார்வதி பரமேஸ்வரர் போற்றி, மீனாட்சி சுந்தரேஸ்வரரே போற்றி. பூ பூவிங்க. நாரீஸ்வரர் போற்றி, படியிறக்கும் பரமேஸ்வரர் போற்றி, மீனாட்சி அம்மையப்பனை போற்றி, உமா மகேஸ்வரனே போற்றி. கைலை மலையானை போற்றி, தென்னாத்தூர் சிவன் போற்றி, அண்ணாச்சி போற்றி, கோமாதன் குணமாத போற்றி, ராமன் இருவு போற்றி, காசி காடு அம்மையப்பனை போற்றி, மீனாட்சி பார்வதி பரமேஸ்வரர் போற்றி, காசி விஸ்வநாதரே போற்றி. ஓம் நமச்சிவாய சிவாய நம ஆமா சிவமா சிவாய நமக. ஓம் ஸ்ரீ நிலநகர் நந்தி முக்கிய பார்வதி பரமேஸ்வர நமக. அம்மையப்பனை முக உமா மகேஸ்வரி நமக. வைத்திய அர்த்தநாரீஸ்வரனை படியிருக்கும் பரமேஸ்வரர் சர்வே.
ஈஸ்வரா நமக. வாமா நேரா சொல்லி எப்படியா?
விக்னேஸ்வராய நமக.
ஓம் ரீம் நமச்சிவாயா.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நமோ நாராயண நமக.
ஓம் நாராயண நமக.
என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையருக்கு பல கோடி நமஸ்காரம்.
என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையருக்கு பல கோடி நமஸ்காரம்.
என்னை வாழ வைத்த குலதெய்வத்துக்கு அனைத்து கோடி நமஸ்காரம்.
என்னை வாழ வைத்த குலதெய்வத்திற்கு அனைத்து கோடி நமஸ்காரம்.
என்னை படிக்க வைத்த மாதா பிதாவுக்கு பல கோடி நமஸ்காரம்.
என்னை படிக்க வைத்த மாதா பிதாவுக்கு பல கோடி நமஸ்காரம்.
எனக்கு ஓதி வைத்த குருவுக்கு ஒரு கோடி நமஸ்காரம்.
என்னை ஊறுவித்த குருவிற்கு ஒரு கோடி நமஸ்காரம்.
எவ்வேளை மறந்தாலும் குருவேளை மறவேன்.
எவ்வேளை மறந்தாலும் ஒருவேளை மறவேன்.
மாதா பிதா குரு குலதெய்வமே திருவடியே சரணம்.
மாதா பிதா குரு குலதெய்வமே திருவடியே சரணம்.
தட்சிணாமூர்த்தி குருவே போற்றி.
தட்சிணாமூர்த்தி குருவே போற்றி.
ஓம் பிரகஸ்பதியே போற்றி.
பிரகஸ்பதியே போற்றி.
ஓம் திட்டை ராஜகுருவே போற்றி.
ஓம் திட்டை ராஜகுருவே போற்றி.
ஓம் ஆலங்குடி குருவே போற்றி.
ஓம் ஆலங்குடி குருவே போற்றி.
ஓம் கஜேந்திர குருவே போற்றி.
ஓம் கஜேந்திர குருவே போற்றி.
ஓம் காயத்ரி தேவியே போற்றி.
ஓம் காயத்ரி தேவியே போற்றி.
ஓம் ஆதிசங்கரே போற்றி.
ஓம் ஆதிசங்கரியே போற்றி.
ஓம் ராமலிங்க சுவாமிகள் போற்றி.
ஓம் ராமலிங்க சுவாமிகள் போற்றி.
ஓம் அருணகிரிநாதரே போற்றி.
ஓம் அருணகிரிநாதரே போற்றி.
ஓம் ரமண மகரிஷியே போற்றி.
ஓம் ரமண மகரிஷியே போற்றி.
கற்பக விநாயகா பிள்ளையார்பட்டி விநாயகா வலம்புரி விநாயகா இடம்புரி விநாயகா ராஜமுஜா வேத விநாயகனே மூசிக வாகனனே ஐந்து கரத்தனே போற்றி போற்றி.
கற்ப விநாயகா போற்றி. பிள்ளையார்பட்டி விநாயகா வலம்புரி விநாயகா இடம்புரி விநாயகா ராஜபுஜா வேத விநாயகனே மூசித வாகனே ஐந்து கரத்தனே போற்றி போற்றி.
சுக்லாம்பரதம் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் ஏது சர்வ விக்னோவ சாந்தையே பார்வதி பரமேஸ்வரி பிரீத்தீர்த்தம் மகாலட்சுமி மகாவிஷ்ணு திரிதீர்த்தம் வள்ளி தெய்வனை சமேதன திரிதீர்த்தம் குலதெய்வ திரிதீர்த்தம் மூவேழு இருபத்தி ஒரு தலைமுறைக்கும் என்னுடைய தாய தகப்பனார் வழியிலும் என்னுடைய பாட்டனார் வழியிலும் என்னுடைய முப்பாட்டனார் வழியிலும் என்னுடைய தாய் வழியிலும் என்னுடைய பாட்டியார் வழியிலும் என்னுடைய முப்பாட்டியார் வழியிலும் நான் இந்த பூமிக்கு பிறந்து என்னுடைய தாய் கர்ப்பத்தில் என்ன பாவங்களையும் சர்ப்ப சாபங்களையும் கர்மாக்களையும் வாங்கியிருந்தாலும் எப்பேற்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் சாபங்களையும் நிவர்த்தி செய்து எக்காலமும் தொடராமல் இருக்க
சுக்லாம்பரதம் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் சர்வ விக்னோவ பிரசாதையே. பார்வதி பரமேஸ்வரி தீர்த்தம் மகாலட்சுமி மகாவிஷ்ணு திரிதீர்த்தம் வள்ளி சமேத சமேத திரிதீர்த்தம் குலதெய்வ திரிதீர்த்தம் மூவேழு இருபத்தி ஒரு தலைமுறை என்னுடைய தகப்பனாய் வழியிலும் என்னுடைய பாட்டனார் வழியிலும் என்னுடைய முப்பாட்டனார் வழியிலும் என்னுடைய தாய் வழியிலும் என்னுடைய பாட்டியார் வழியிலும் என்னுடைய முப்பாட்டியார் வழியிலும் நான் இந்த பூமிக்கு பிறந்து என்னுடைய தாய் கர்ப்பத்தில் எந்த பாவங்களையும் சாபங்களையும் கர்மாக்களையும் வாங்கியிருந்தாலும் பல்வேறுபட்ட தோஷங்கள் இருந்தாலும் சாபங்களையும் நிவர்த்தி செய்து எக்காலமும் தொடராமல் இருக்க இவைகளை நிவர்த்தி செய்து ஓம் சித்தேஸ்வரா போற்றி.
இவைகளை நிவர்த்தி செய்து ஓம் சித்தேஸ்வரா போற்றி. ஓம் கைலை மலையானே போற்றி.
ஓம் கைலை மலையானே போற்றி.
நமச்சிவாயா போற்றி.
நமச்சிவாயா போற்றி.
அண்ணாமலை உண்ணாமலையே போற்றி.
அண்ணாமலை உண்ணாமலையே போற்றி.
பார்வதி பரமேஸ்வரனை போற்றி.
பார்வதி பரமேஸ்வரனே போற்றி.
சிவன் பார்வதியே போற்றி.
சிவன் பார்வதியே போற்றி.
சர்வேஸ்வரா போற்றி.
சர்வேஸ்வரா போற்றி.
அர்த்தநாரீஸ்வரரே போற்றி.
அர்த்தநாரீஸ்வரரே போற்றி.
அம்மையப்பனே போற்றி.
அம்மையப்பனே போற்றி.
உமா மகேஸ்வரியே போற்றி.
உமா மகேஸ்வரியே போற்றி.
மீனாட்சி சுந்தரேஸ்வரரே போற்றி.
மீனாட்சி சுந்தரேஸ்வரரே போற்றி.
காசி விஸ்வநாதரே போற்றி.
காசி விஸ்வநாதரே போற்றி.
பாதாள லிங்கேஸ்வரரே போற்றி.
பாதாள லிங்கேஸ்வரரே போற்றி.
ஓம் பாதாள காசி விஸ்வநாதரே போற்றி.
ஓம் காசி விஸ்வநாதரே போற்றி.
ஓம் விசாலாட்சியே போற்றி.
ஓம் விசாலாட்சியே போற்றி.
பெற்ற தாய் தன்னை மகன் மறந்தாலும் பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும் உற்ற தெய்வத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சம் கலை மறந்தாலும் கண்கள் இரண்டும் இமைப்பதை மறந்தாலும் கற்ற பக்தர்கள் உள்ளிருந்து ஓங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேன்.
பெற்ற தாய் தன்னை மகன் மறந்தாலும் பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும் உற்ற தெய்வத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சம் கலை மறந்தாலும் கண்கள் இரண்டும் இமைப்பதை மறந்தாலும் கற்றல்கள் உள்ளிருந்து ஓங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேன்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே குலதெய்வமே திருவடியே சரணம்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே குலதெய்வமே திருவடியே சரணம்.
நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே.
நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே.
தீமையும் பாவமும் செறிந்தே தீயுமே.
தீமையும் பாவமும் சேர்த்தே செய்யுமே.
ஜென்மமும் மரணமும் நன்றியே தீருமே.
ஜென்மமும் மரணமும் நன்றியே தீருமே.
ராமா என்றிட நினால் நாடிய பொருள்
ராமா என்கிற நின்றால் நாடிய பொருள் நாடிய பொருள் கையோங்கும்.
நாடிய பொருள் கையோங்கும். நீடிருக்க சேனை நீர்வன் கலிய வாகை சூடிய சிலையிலே ராமன் தோல்வாளி கூறுவோர்க்கே தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே தனம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே ஒன்பது நவகிரகங்களுக்கும் பன்னெண்டு ராசிக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் ஆயிரத்தி எட்டு சிவாலயங்களுக்கும் நூத்தி எட்டு விஷ்ணாலயங்களுக்கும் முப்பத்தி முக்கோடி தேவாதி தேவர்களுக்கும் நாற்பத்தி எட்டு ரிஷிமார்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் சிவன் சக்தி வரம்பெற்ற சித்தருக்கும் பன்னெண்டு ஆழ்வாருக்கும் ஏழு முனிவருக்கும் நால்வர் மக்களுக்கும் அறுபத்தி நாயன்மார்களுக்கும் திருவடியே சரணம்.
நீடிருக்க சேனை நீடிருக்க வாகை சூடிய சிலிய தோல்வாளி குருகோர்க்கே தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லவை எல்லாம் தனம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே ஒரு பன்னெண்டு ராசிக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரக்கும் ஆயிரத்தி எட்டு சிவாலயங்களுக்கும் முப்பத்தி மூணு கோடி தேவாதி தேவர்களுக்கும் நாற்பத்தி எட்டாயிரம் பஞ்சபூதங்களுக்கும் சிவன் சக்தி வரம் பெற்ற சித்தருக்கும் பன்னிரண்டு ஆழ்வாருக்கும் ஏழு முனிவருக்கும் நானூறு மக்களுக்கும் அறுபத்தி மூணு நாயன்மாருக்கும் திருவடியே சரணம்.
போக சித்தரே போற்றி.
போக சித்தரே போற்றி.
புலிப்பாணி சித்தரே போற்றி.
புலிப்பாணி சித்தரே போற்றி.
போதி தர்ம சித்தரே போற்றி.
போதி சித்தரே போற்றி.
ஓம் அகத்தியர் மகாமுனியே போற்றி.
ஓம் அகத்தியர் மகாமுனியே போற்றி.
ஓம் காக்கா புஜாண்டரே போற்றி.
ஓ காகபுஜண்டரே போற்றி.
ஓம் கொங்கணா சித்தரே போற்றி.
ஓம் கொங்கண சித்தரே போற்றி.
ஓம் ராமலிங்க சுவாமிகள் போற்றி.
ஓம் ராமலிங்க சுவாமிகள் போற்றி.
ஓம் அருணகிரிநாதரே போற்றி.
ஓம் அருணகிரிநாதரே போற்றி.
ஓம் ரமண மகரிஷியே போற்றி.
ஓம் ரகண மகரிஷியே போற்றி.
ஓம் வசிஷ்ட பிரம்மாசியே போற்றி.
ஓம் ஸ்ரீ பிரம்மாசியே போற்றி.
தீபாவளி காமிச்சிடுறேன். அப்புறமே சுத்திட்டு வந்து போட்டு அப்புறம் திருநீர் வாங்கிக்கோங்க. மணி அடிக்கண்ணு.